ஐந்து கரத்தினே யானை முகத்தினே இந்தின் இளம்பறை போல் ஏற்றனே நந்தி மைந்தனே ஞான கொழுந்தனே புந்தியிலடி போற்றினே. வணக்கம். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம்னு பன்னெண்டு ராசியை. அதுல சித்திரை மாதம் மேசத்துல சூரியன் இருப்பார். ரிஷபத்துல வந்து வைகாசி மாதம் இருப்பார். ஆனி மாசம் வந்து மிதுனத்துல இருப்பார். கடகத்துல வந்து ஆடி மாசம் இருப்பார். அதே மாதிரி சிம்மத்துல வந்து ஆவணி மாசம் இருப்பார். இப்படி புரட்டாசி மாதம் வந்து கன்னியில் இருப்பார். இப்போ வந்து புரட்டாசி மாதம் தமிழுக்கு தமிழ் மாதம் ஒன்றாம் தேதி சூரியன் வந்து கன்னிக்கு வந்துடுவார். அதே மாதிரி ஐப்பசி மாதம் துலாம் ராசிக்கு, கார்த்திகை மாதம் விருச்சிக ராசிக்கு, மார்கழி மாதம் தனுசு ராசிக்கு, அதே மாதிரி தை மாதம் மகர ராசிக்கு, அதே மாதிரி மாசி மாதம் கும்ப ராசிக்கு, அதே மாதிரி மீன ராசிக்கு பங்குனி மாதம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேச ராசிக்காரங்களுக்கு சூரியன் இதுவரை அஞ்சாம் இடத்துல இருக்கார், சிம்மம் வீட்டில். சூரியனால அரசு பதவி, உயர்வு நிலை, சான்றோர் ஆதிக்கம், அதெல்லாம் சூரியன். அவர் வீட்டிலேயே இருக்கிறதுனால கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. இப்போ அவர் வந்து புரட்டாசி மாதம் தனது வீட்டிலிருந்து கன்னி ராசிக்கு போகிறார். அப்போ காலபுருஷ தத்துவத்திற்கு மேச ராசிக்கு ஆறாம் இடம். பொதுவாக வந்து பாவின்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், ராகு, கேது இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஆறு பதினொன்றில் வர்றது ரொம்ப சிறப்பு. அப்போ ஆறாம் இடத்துக்கு கன்னி ராசிக்கு போகிறார். ஆறு புதனுடைய ஆட்சி உச்ச வீட்டுக்கு போகிறாரு. சுக்கிரன் வந்து அங்கே நீசமான இடத்துக்கு போகிறார். அப்போ இந்த மா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் பொதுவாகவே மேச ராசிக்கு பெரிய கோள்கள் சொல்லக்கூடியது சனி பகவான் வாக்கிய அடிப்படையில் இன்னைக்கு கும்பத்தில் தான் இருக்கிறாரு. திருக்கணித அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா மீனத்தில் இருக்காருன்ற மாதிரி மார்ச் இருபத்தொம்பதாம் தேதியிலேருந்து இருக்கு. அதே மாதிரி குரு பகவான் மிதுனத்தில் இருக்கிறாரு. அதே மாதிரி சூரியன் இப்போ கன்னியில் இருக்கிறாரு. அதே போல் செவ்வாய் சிம்மத்தில் இருக்காங்க. இப்படி மாதக்கோள்கள்லாம் ஒவ்வொரு இடங்களில் இருக்கிறனால இப்போதைக்கு வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கும் அப்படின்போது இந்த இன்னைக்கு எடுத்துக்கிட்டால் மேச ராசியை பொறுத்தளவில் இந்த ஆறில் சூரியன் இருக்கிறது ரொம்ப நல்லது. ரிஷப ராசி பொதுவாகவே ரிஷப ராசிக்கு குடும்பஸ்தானத்திலே குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கார். அதே போன்ற சனி பகவானும் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துல இருக்கார்.
சனி வந்து தனது ஆட்சியான வீட்டில் இருக்கிறதுனால ரிஷபராசிக்கு ரொம்ப சிறப்பு. புத்திரர்கள் கொஞ்சம் அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யோசனைகள்லாம் நம்ம சொல்கிறதா கொஞ்சம் தட்டிவாங்க. அவங்க தான் புத்தி யோசனைகள் நம்ம அவங்க சொல்கிறத நம்ம கேட்குற மாதிரி காலமெல்லாம் நம்ம கொடுப்போம். அது கொஞ்சம் கவனமாக இருக்கும். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு நாலாம் இடம் சுகஸ்தானம். கொஞ்சம் தாயார்களுக்கு கொஞ்சம் உடல் உபாதை பிரச்சனை அப்பப்போ கொஞ்சம் கொடுக்கும். வேற பயப்படுற மாதிரிலாம் இல்லை. அதனால வந்து பொதுவாகவே சூரிய பகவானை வழிபாடு பண்ணுறது நல்லது. கடகராசி. கடகராசிக்கு தைரியம் வீரியம் சொல்லக்கூடியதே அணி ஆபரணங்கள் வீட்டில் வந்து சேரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. அதனால பொதுவாக இளைய சகோதரர்களுக்கு ஒற்றுமையெல்லாம் அமைப்பெல்லாம் உண்டு. அதே மாதிரி இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொருளாதாரத்திலையும் வீழ்ச்சி அடைஞ்சிருந்தாலும் சாதனைப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கு. கன்னிராசி சூரியன் தனது வீட்டிலே வந்திருக்கார். கன்னி ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் மன உளைச்சல், மன சஞ்சலங்கள் இப்போ கொஞ்சம் கொடுக்கும். அதெல்லாம் வந்து பொதுவாகவே அதனால வந்து அதிகமாக சூரிய பகவானை வழிபாடு பண்ணுற நல்லது. துலாம் ராசி. பொதுவாகவே இந்த துலாம் ராசிக்கு வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கிறார். ஒன்பதாம் இடம் நல்ல பாக்கியஸ்தானத்திலே நல்ல இடத்துல இருக்கிறாரு. சனி பகவானும் நல்ல பாக்கிய அடிப்படையில் நல்ல ஆறாம் இடத்துக்கு நல்ல இடத்துல இருக்காங்க. இப்போ இவங்களோட ஜாதகத்தில் வந்து கோளாறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி ஜாதகத்தில் வந்து தகப்பனார் தேவையில்லாத விரைய செலவுகளை கொஞ்சம் கொடுக்கும். தாப்பனார் இவருக்குனால தாப்பனாருக்கு உடன்பாடுகளில் கொஞ்சம் மனச்சஞ்சலம் அப்பப்போ கொஞ்சம் கொடுக்கக்கூடிய காலம். விருச்சிக ராசிக்கு கன்னியில வந்து சூரியன் வந்து புரட்டாசி மாதம் வந்திருக்கிறாரு. லாபஸ்தானத்துக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கே வந்திருக்காரு. அப்ப விருச்சிக ராசிக்காரங்க இந்த மாதம் ஆதாயத்தை பெறக்கூடிய காலம். தனுசு ராசிக்கு பத்தாம் இடம் தொழில்காரன் ஸ்தானத்திலே வந்திருக்கார். அப்ப எடுக்கக்கூடிய தொழில் முதலீடு இதுகளில் ஒரு சிறப்பான இருக்கும். அரசினால் ஆதாயம் பெறக்கூடிய காலமெல்லாம் உண்டு. அதே போல மகர ராசிக்கார நேயர்களுக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு சூரியன் வந்ததனால் தகப்பனாருக்கு உடல் உபாதை பிரச்சனை கொஞ்சம் கொடுக்கக்கூடிய காலம். கும்பராசி நேயர்களுக்கு சூரியன் எட்டுல இருக்க நாள் பொதுவாக நரம்பு சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய காலம் பொழுது இருப்பதால் மீனராசி நேயர்களுக்கு கணவன் மனைவி வாக்குவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது மிகவும் நல்லது.